அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம போட்டில் நைட் நேரம் வந்து வெறும் தனி பாறை மீனாக வந்திருக்கு. நான் காமிக்கேன். எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு 3 டன் போல் இருக்கும். நாங்கள் வந்து நைட் நேரம் ஆகிட்டல, அதனால் லைட்டு எதுவுமே கிடையாது. எங்கள் ஏரியா கடற்கரை மட்டும் லைட்டே இருக்காது. என்ன பண்ணுறோன்னா கார் லைட்டை வச்சு அங்கே வந்து மீன் அள்ளிக்கிட்டு இருக்கோம். நான் பேர் முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக தெரியும் பாருங்க.
அப்பா இங்க பாருங்க, அழகா தெரியுது பாருங்க.
என்னம்மா அழகாக தெரியுது. என்ன தூத்துக்குடி மீன் அழகாக பேர் தெரியுது, அதை சொல்கிறா. நாங்களும் அழகாக தெரியும். உண்மைக்குமா கடலுக்குள்ளே இறங்கினாலே நான் பாப்பா எல்லாருமே திருநெல்வேலி போயிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து அவள் ஸ்கூலில் வந்து ரொம்ப ஸ்கூலில் வந்துச்சு, அதில் வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா. அதனால் போயிட்டு என்னம்மா
Candy comedy.
Candy competition. சரி, நான் வந்து மீனை போய் காமிக்கேன். வாங்க மீனை பார்ப்போம் என்னென்ன மீன் இருக்குன்ட்டு.
நான் தேர்ட் பிரைஸ் வாங்கிட்டேன்.
சரியா? தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன் என் பொண்ணு. சரி, மீனை போய் காமிக்கேன். நைட் நேரம் மட்டும் வெளிச்சம் இல்லாமல் இருக்குமா போட்டு இப்போ தான் வந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதுவும் விளைய முடியாது, ரொம்ப லேட் ஆகிட்டு. விலையை முடித்தாங்க, மீனை இறக்கிட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் போய் காமிக்கேன் வாங்க. அங்கிட்டலாம் இருட்டாக இருக்கும். கார் லைட்டு தான். மீன் அள்ளுற வரைக்கும் கார் லைட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். பாப்பா நீ செருப்பு கழட்டி உள்ளே போடு பாப்பா. அம்மா வர்ற அம்மா தேயில வந்து நிற்கணும் நைட் நேரம். நைட் நேரம் இறக்குற மட்டும் குளிரோட சேர்ந்து எல்லாமே இருக்குங்க. என்னென்ன பாறை வந்திருக்கு எல்லாமே இருக்கும். இதில் மீன் கிடக்கு வருங்க, பெரிய பாறை. ஐயோ அப்பா, பாறையில் கிழிஞ்சான், முரட்டு கிழிஞ்சா கிடக்கு, சரியான சைஸு கிழிஞ்சான். அயலை இந்த இதெல்லாமே கிடக்கு. அயலை முதல் கொண்டு கிடக்கா. இது எல்லாமே பாறை மீன் தான் பாருங்க. முழுக்க முழுக்க
அந்த குட்டைக்கு இப்படி அந்த குட்டையெல்லாம்
மீன் எல்லாமே கலந்து கிடக்கு இன்னைக்கு. மீன் பாறை மீன், மஞ்சக்கிளி, அயலை, உண்டக்கண்ணி, இப்படி மீன்லாம் எல்லா மீனுமே கலந்து கிடக்குங்க. முழுக்க முழுக்க இங்கிட்டு உள்ளதை காலி பண்ணிட்டுனா வெளிச்சம் கரெக்டாக இதில் அடிக்கும். அப்படியே பறக்கிட்டு இருக்க வேண்டியதான். எல்லா பறவையும் கலந்து அடிக்கிறதா, ஒரு மீன் கிடையாதுங்க, எல்லாமே கலந்து கிடக்குங்க இன்னைக்கு. என்ன பண்ணணும், இங்கேருந்து மீனை பிறக்கணும், அள்ளணும். மீன் இன்னைக்கு அங்கே முடியாது பார்த்தியா, மீனை பிறக்கி அள்ளி கூடையில் வச்சு கூடையிலேருந்து கொண்டு போய் அங்கே வண்டி இன்னைக்கு அங்கே வண்டியில் வந்து ஏற்றுவாங்க. ஐஸ் அடிப்பாங்க. ஐஸ் அடித்து அப்படியே கொண்டு கொண்டு மாற்றி மாற்றி போவாங்க. ஏ அப்பா போடுங்க. குருவலையா, முரட்டு குருவலையாக இருக்குது.
குருவில போற அவங்க குருவில தான் போட முடியும்.
குருவலையை கூட எடுத்து பொறிக்கலாம். கொடுவா மாதிரி இருக்கும் வெட்டி பொறிக்கிறதுக்கு.
நாங்கள் எல்லா மீன் பாருங்க. மீனை பார்த்தீங்களா, எவ்வளோ தெளிவான மீனுங்க இப்போ தான் வந்திருக்கு எல்லாம் பாறை. இது வந்து நாங்கள் வந்து மஞ்சள் கிளின்னு சொல்லுவோண்ணே. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். மஞ்சள் கிளி. இது வந்து மதனம். இது வந்து பாறை. இவன் வந்து முண்டகண்ணி உழுவு சாலண்டுன்னு சொல்லுவோம். இதோட சின்னது வந்து உழுவு சாலையாயிரும். இது வெறும் ஓரா கிடக்கு. பல வகையான மீன் கிடக்கு. ஆறாம்பு, இது வந்து ஆறாம்பு. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து தரத்தி மீன், கறி மீனுன்னு சொல்லுவாங்க அந்த மீன். இது எல்லாமே அதோட கண்ணெல்லாம் பார்த்தீங்களா, லைட்டு வெளிச்சம் படையும். அதோட கண்ணு எல்லாமே என்ன கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு குருவிலையா, அப்போ முரட்டு குருவிலை சுட்டு திம்பன்னா நம்மள்ட்ட தான் மசாலா இருக்கே, கம்பி கிரில் எல்லாமே இருக்குது. அதான் லைட்டு வெளிச்சத்தில் தான் எல்லாமே அடிக்கி. காரோட லைட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கிளிஞ்சான் இது வந்து கிளிஞ்சான். இதுக்கு முன்னாடி பெரிய கிளிஞ்சான் காமிச்சேன்ல, இது வந்து சின்ன கிளிஞ்சான். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா புட்டு வச்சு திங்கிறதுக்கு செம்மையாக இருக்கும் கிளி மீன். இப்போ ஓரம் ஓரம் இந்த ஓரம் குத்துச்சுன்னா கட்டுக்கும். இந்த ஓரம்னாலும் சரி, இந்த ஓரம்னாலும் சரி, இதுனாலும் சரி, கட்டுப்பு பயங்கரமாக இருக்குது. இது வெலை மீன் பார்த்தீங்களா? எப்போமாச்சும் எங்களுக்கு வந்துச்சுன்னா எல்லாம் ஒரே மீனாக வரும். இந்த டைம் பார்த்தீங்களா எல்லா மீனும் கலப்பு மீனாக வந்துருக்கு. கலந்து கிடக்கு மீன் எல்லாமே. இன்னொன்று இந்த வெளிச்சத்தை பார்த்து நம்ம பொறுமையாக கொஞ்சம் பிறக்கணும், அதுதான் பெரிய விஷயமே. இப்போ இந்த நைட் நேரம்னால நாங்கள் ஐஸ் போடுறோம் பார்த்தீங்களா? அவங்க வியாபாரி வேலை முடிஞ்சுன்னா ஐஸ் போட சொல்லிடுவாங்க எங்கள்கிட்ட. ஐஸ் நைட் நேரம் எல்லாம் மட்டும் தான் கடுப்பு. எப்படி இருக்கும் எவ்வளோ நைட் நேரம்னா இப்போ வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து மீன் விற்கிறது தெரியாது. இல்லைன்னா பீச்சுக்கு வர்றவங்க பார்த்துட்டு மீன் வந்து வாங்கலாம். ஐஸ் எடுக்கணுமா? எப்படி கோடியை மாற்றி மாற்றி கொண்டு போகிறாங்க இவர். இங்கேருந்து எடுத்து ஏற்றி அப்படியே ஒரு ஆள் அப்படியே பாப்பா எடுப்போம் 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 எடுப்போம்.
சாப்பாடு வேற கிடையாது.
அப்புறம் சுந்தர்லாம் போயிருக்கானே என்ன கடலுக்கு கூப்பிட்டனால தச்சிட்டேன். அப்படியாம்மா ஐஸ் அடித்து இப்போ வியாபாரி எடுத்திருக்காங்களா? வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா எந்த ஊருக்கு தேவையோ அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவாங்க மீனை. அவ்வளோதான். இது கோயம்புத்தூர் போகலாம், கேரளாவுக்கு போகலாம், நாகப்பட்டினம் போகலாம், இல்லை சென்னைக்கு போகலாம், ஆந்திரா, எங்கேனாலும் இந்த மீன் போகுங்க. இங்கே தான் போகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு வண்டி ஃபுல்லாக நம்ம மீனை ஏற்றுறதுக்கு மட்டுமே ஒரு வண்டி இருக்குது. இதில் பாதி பாராச்சும் கழிஞ்சிரும். பாதி பாருக்கிட்ட நம்ம மீனை அடித்து ஐஸ் அடித்து ஏற்றுவாங்க. எடுத்துறேன் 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 எடுத்துறேன்.
அங்க இருக்கு.
ஆ ஓகே, வெயிட்டு கரெக்டாக போடுவாங்க.
இவளுக்கு ஐஸ் எடுத்து விடுறதா நீ விடுவா. தள்ளிக்கோ, என்ன விடுக்கோ பா, என்ன விடுக்கோ. இன்ஜின் வந்து ஐஸை வந்து அரைச்சி கொடுக்கும். அரைச்சி மாவாக்கி அவங்க ஐஸ் அடித்து ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. என் புள்ள இந்த இருட்டுக்குள்ளேயும் ஒத்தையில நடந்து போகிறத பாருங்களேன் பாட்டில். அது அந்த வண்டி இருக்கலாம், அந்த வண்டி ஒரு வண்டி லோடு பிடிக்கும், தாராளமாக பிடிக்கும் ஐஸ் அடிச்சு ஏற்றுறதுனால. இன்ஜின் சத்தமாக இருக்கனால அங்கே நின்று பக்கத்துல நின்று வீடியோ எடுக்க முடியும், பேசுறது கேட்காதுல்ல, அதுக்காக தான். அதில் தீயை போட்டு மீனை சுட்டு தின்ட்டுருக்காங்க வேலை முடிகிற வரைக்கும். ஏன்னா அந்த நம்மளுக்கு அந்த தீயை சுட்டுல வாடை வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கும், தெளிவாகவே தெரியும் மீனை சுட்டு திங்கிற வாடை. நைட் நேரம் ஏற்றுறது தாங்க. பகல் நேரமாக இருந்தால் பாதி பேர்த்துக்கு கறிக்கே அள்ளிட்டு போயிருப்பாங்க. அது போக நம்மளுக்கு ரொம்ப பேர் வந்து வாங்கியே வந்திருப்பாங்க. நம்ம ரொம்ப விற்றுருக்கலாம் மீனை. அப்படி மாற்றி மாற்றி ஐஸ் வச்சு என்ன பண்ணுறாளாம் இப்போ?
கழுவிட்டு வாண்ணே.
போ கைகளை போ. என்ன
கீழே போட்டா அதான் கழுவு.
கரைஞ்சிரும். போ, எப்படி கழுவுனா கரைஞ்சிரும் பாப்பா ஐஸு. பா கழுவு. ஆ பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா ஒழுங்கா கழுவுவேன். இந்தா அப்படி ஓடிட்டா. பகலாக இருந்தால் நேரம் உட்காந்து விழுந்து விழுந்து குளிச்சுக்கிட்டே கிடப்பா. மீன் வந்து இப்போ பாறை மட்டும் தண்ணியே பறக்கி போட்டுட்டு இருக்காங்க. மற்ற மீன்லாம் அப்படியே மொத்தமாக போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இதில் வந்து மற்ற மீன் தான் கிடக்குது. பாறை மட்டும் இப்போ பாறை மட்டும் தான் நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிருக்கு. மற்ற மீன் வேலை முடியலை.
கூட பிடிக்க தம்பி தம்பி பிடிக்க கூட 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 எல்லாம் அரசு மண்ணு எல்லாத்தோட போட்டு இன்னும் மீன் கெட்டு போகுது. ஒரு கொதி கொதிச்சுனா அந்த மீன் ஒதுக்கி போட்டு போடு. ஒரு பாறையும் உள்ள விட்டுறாது. அப்படியே 10 பேருக்கும் போதும்.
எல்லாம் குமுளா அயல சரியான சைஸ். இதான் குமுளான்னு சொல்லுவோம் அந்த அயலே.
தம்பி தம்பி குட்டை நீங்க தான் பார்க்க மாட்டீங்க ஐயா. நீங்க நாங்க அல்ல தான் போடுங்க. இங்க போக முடியாது. போட சொல்லி அழைச்சி போடுங்க லைட்டா.
அயலை சைஸ் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. கும்பலான்னு சொல்லுவேன். இதை தான் நாங்கள் வந்து கறிக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் கடலுக்கு இந்த மீன் இங்கே ஏதாவது பார்த்து கிடையாது.
நல்லாயிருக்கும். கிழிஞ்சானா அப்படியே கிழிச்சு வெட்டி புட்டு வைக்கலாம். முடிஞ்சால் நாளைக்கு நான் புட்டு வச்சு காமிக்கிறேன். இல்லைன்னா விற்கவா என்ன பண்ணுன்னு தெரில. கிழிஞ்சான் செம்ம பெரிய கிழிஞ்சான், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க முடியுமான்னு தெரில.
அஜய் செல்லி ஆரம்பிக்கல.
ஏ உன் ஜல்லு நீ இந்த தான் இருக்கு.
அதெல்லாம் எங்க அது பாக்குறேன்.
முரட்டு சைஸ்.
ஓராத என்ன பண்றியா?
ஓரம் தள்ளி வச்சிருங்க.
கீழே காலில் குத்த போது ஏதாவது போட்டு விடுங்க.
காலைல
ஓர கிடக்குல்ல, அந்த உரண்டையோட போட்டு விடலாம்ல.
என்ன இதுக்குள்ள அதையும் ஓடி போய் நம்ம கூட்டு போட்டோம்னா அவன் வாங்கிடுவான்.
தூக்குங்கப்பா. என்ன கையில எதை பிடிச்ச
கைப்பிடி நல்லா நல்லா கைப்பிடி.
ஆளு வந்தாங்க. இல்ல பறக்குறீங்களா?
நல்லா கூட இருக்கு. ஓரம் இங்கே கிடக்க. உள்ள உள்ள போடு, உள்ள போடு.
ஓராம பேட்டியா போடுங்க.
அந்த ஓரம் வந்து பகலாக இருந்தால் இது எல்லாமே ஏலம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, பயங்கர விலை வருங்க.
கூட மண்ணுக்குள்ள போடாதீங்க.
இங்கே பாருங்க, குருவலை ஒன்று ஒன்றா தூக்குறத இல்லை, சரியான சைஸ் குருவலை. நல்லா இருக்கும் பொரிச்சு இங்கே சூப்பராக இருக்கும் குருவலை.
தூக்கு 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 தூக்குடு தூக்குடு.
தூக்கு கொண்டா போட தான் நமக்கு. ஒரே ஒரே
இந்தா இந்தா ஓடியா ஓடியா மாப்பா.
கீழே போயிடாம பாத்துட்டு ஓட்டு முகாவியா பாறையில கீழே கழிச்சு வைக்க.
கழிக்கிற மீன்.
காலை காலை போடுங்க போடுங்க.
என்ன கடல்ல ஒண்ணுமே இல்ல, சும்மா படிக்கிறது என்ன?
இங்கே எங்கள் பாறைக்கு விலை இல்லை, ரொம்ப குறைஞ்சிட்டு.
போய் பார்த்தா தானே தெரியும் கடக்கண்ணு.
நல்ல விலை மட்டும் இருந்துச்சுன்னா செமையாக இருக்கும். உங்கள் ஊரில் இந்த இது என்ன விலைக்கு போகணும்னு சொல்லுங்கள்.
போடு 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 போடு.
நான் ரேட் எவ்வளோ போயிருக்குன்னு கேட்டு சொல்கிறேன். ஆனால் விலை கிடையாது.
வெளியே போறியோ? ஆமாடா, குட்டி வரால.
இடையில நான் சொல்கிறேன் என்ன விலைக்கு நாங்கள் விற்றுருக்கோம் அப்படிங்கிறது. டன்னு கணக்கு நான் சொல்ல மாட்டேன். இந்த வாட்டி போன தடவை டன்னு கணக்கில் சொல்லி என்னை வச்சு செஞ்சுட்டாங்க எல்லோரும். அதனாலேயே நான் அந்த டன்னு கணக்கில் சொல்கிறத வந்து விட்டுட்டேன். ஒரு கிலோ விலையை மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்களாவே கெஸ் பண்ணிக்கோங்க.
கிச்சலி திறமை அடி கூடல.
பகல் நேரத்தோட நைட் நேரம் ஸ்பீடாக போகுது வியாபாரம்.
ஏ இங்க அடிங்க ஆல்றேன்.
இப்போ இதே தூக்கி கொடுக்க.
இது
சரிக்காம நம்ம அதுக்கு மேலே வச்சு பிடிச்சி போட்டானே.
சாமியா.
சரி.
தலை செல்லு பிடிக்க.
பிடிச்சிருக்கேன்.
ஆ பிடிச்சிருக்கேன்.
ஆ
பயங்கரமா இருக்கு.
ஆ ஆ இருக்கு.
இந்த கிளப்
ஆ ஆ குட்டை கூடாது, பெரிய குட்டை கூடாது, பெரிய குட்டை கூடாது. இதான் ஏய் இதை பிடிக்க போடுங்க, வசமான இடத்துல வைக்க. போடுங்க, காலியை தூக்கி போடுங்க, போடுங்க, தூக்கி போடுங்க.
ஓரப்புல எல்லாம் கிடக்கு, அதுல போடு, அப்படி போடு. இந்த இதுல போடு, அப்படியே கிடக்கு.
கண்ணு சைனிங் அடிக்கிறது
ஓரம் இருக்கு, உரண்டை இருக்கு.
கும்பலாக நல்லா பல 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 பலன்னு இருக்கும். கண்ணு ஃப்ரெஷ்ஷான மீன் தான். உங்களுக்கு அந்த லைட்டு வெளிச்சம் படையும், அது பார்க்க உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். அப்படியே எடுத்து வெட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு தின்றா அப்படியே எத்தனை மீனாலும் திம்பாங்கண்ணா. கையாலேயே பொறுத்தளவு அதுவும் இப்படி கல் மாதிரி இருக்கணும்.
மீன்
சரிங்களா? எங்கள் மீனை பாருங்க எவ்வளோ கல் மாதிரி இருக்குன்ட்டு ஸ்டடியாக நிற்காண்ணா.
வட்டா எடுத்து போடுங்க. வட்டாடு சும்மா இருக்கு பாரு, வட்டா எடுத்து போடுங்க.
ஏ பின்னாடி கிடக்கு வட்டா, ரொம்ப வட்டா கிடக்கு பின்னாடி. ஆ மஞ்சக்கிளி இன்னும் பிறக்கலை.
மஞ்சள் கிளி வேணுமா? மஞ்சள் கிளி பாறை பிறகிட்டு அதுக்கப்புறம்
ம்
ரப்பர் மாதிரி கிடக்கும். மஞ்சள் கிளி இது பாறை
சிலவங்க மட்டும் பசங்க வச்சுக்க சண்டை இருக்கு.
மாப்பிள ஏறு, மாப்பிள விட்டுனா ஏறு, பின்னாடி உள்ள மீன் ஏறு, ஓடியா.
உரிமை கேட்ட தூங்கினாலும்
அதான் அது பிறக்கணும்ல, அயலே பிறக்கணும்ல. மஞ்சள் கிளி பிறக்க வேண்டியது இருக்குது, அயலே பிறக்க வேண்டியது இருக்குது.
அண்ணா நான் இழுத்து அண்ணா தள்ளாதீங்க, அயல நின்னுங்க. அங்க நிக்க, அங்க நிக்க, அங்க
கிளம்ப அப்படியே கிளம்ப வேண்டியதானே?
திறந்துட்டு
இழுத்துணும் இழுத்துணும் அப்படியே இழுத்துணும்.
நான் பாறை
இது அப்படி தூக்கு, அப்படி தூக்கி விடு. ஆ பெரிய வட்டா, பெரிய வட்டா விடு, தூக்கிடுவோம். தூக்கிடும்.
கூட கூட
கூடணுமா?
லேசா தட்டி விடு.
இந்தா கூட.
ஏறி மிதிச்சு தான் நம்மளை. இங்கிட்டு எங்கள் அண்ணன் வந்து மற்ற மீன் விறக்கிட்டு இருக்கான். அயலைய இதெல்லாம் விறக்கிட்டு இருக்கான். நீ என்ன மீன் எடுக்க போகிற? அம்மா வாரம் இது வேண்டாம், இதை போட்டு முழுசா தோல் கிளாத்தி சூப்பராக இருக்குங்க. தொல்லையை உரிச்சு அப்படியே உப்புமே போட்டு தின்றா சூப்பராக இருக்கும். நல்ல பெருசு. எங்கள் அம்மா தூக்கி தெரியுதா? ம் சுட்டு திங்கலாம் நல்லாயிருக்கும். இதே அயலை யாருக்கு எடுத்து போட்டுருக்க?
இது அசல் இல்லப்பா, முண்டக்கண்ணி பாரு.
முண்டக்கண்ணி அயலை கிடக்கு. ஆ அயலை தான் கிடக்கு. எனக்கு வீட்டுக்கு கறிக்கு அயலை தான்.
இந்த கண்ணியா? ஆமா.
அதான் முண்டாணி போட்டது அயலை மட்டும் பிறகு போட்டு.
இந்தா இந்தா போட்டு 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 இந்த வந்து
இது வந்து செவனி பாறை. குருவலை சைஸை பார்த்தீங்களா? குருவலை சரியான சைஸாக இருக்கும். ஓ என்னால் தூக்க கூட முடியல. நல்ல சென்ன மீனுங்க இந்த மீன். எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த குருவலை, சரியான சைஸு. குருவலையே ரொம்ப கிடக்கு. 1 2 இங்கே ஒரு 3 4 4 குருவலை. அதுக்கப்புறம் அங்கேயும் கிடக்குன்னு நினைக்கிறேன். 5 6 கிட்ட கிடக்கும் குருவலை. இந்த மீன் தான் உங்கள்கிட்ட வந்து விலை மீன் சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுருவாங்க குருவலையை. அப்படி இருக்கும். இருக்கிறது பெருசாக இருக்கும். செம்மையாக சைனிங் கண்டிப்பாக. ஆனால் இவன் இவ்வளோ சிவப்பாக இருப்பான், தண்ணிக்குள்ள பக்கம் தான் நம்மளுக்கு கருப்பு கலரில் தெரியும். மேலே அந்த பக்கம் கண்ணங்கரைன்னு தெரியும். சூப்பராக இருக்கும். தொல்லியை உரிச்சிடணும். இந்த மீன்லாம் கிடச்சுன்னா நீங்கள் தொல்லியை உரிச்சிருங்க. இருக்கிறதுல இந்த மீன் கண் வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் பகலில் பார்த்தாலும் கண் வந்து இப்படி தான் இருக்கும் இவனுக்கு. கிளி மீன் பல்லு வந்து அப்படி கிளி மாதிரியாக இருக்கும். ஆளா தூக்க முடியலையே, தூக்க முடியல. சரியான சைஸாக இருக்குது. அழுகிட்டு போகுது. நான் இப்போ இந்த காரில் போகிறனால தான் சும்மா ஒரு கையை வச்சு மீன் எடுத்துகிட்டு இருக்கேன். அசலை அசலை பிறக்க என்ன பாறை எடுக்கணும்.
பாறை எடுக்கலையா?
பாறை இல்லை பாறை இல்லை
பொடிச்சிருக்க.
பர்ஸ் மட்டும் எடுக்கணும். ஏதோ மீன் குத்துச்சு, என்ன மீன் தெரியல. ஒரு பிறக்கி போடு, இன்னும் கொஞ்சம் அள்ளி போடு. ம் பாறையில் எல்லாம் போயிட்டு முடிச்சிச்சு. இந்த லைட் நைட் நேரம் நம்மளுடைய அந்த பேர் வந்து எழுத்து வந்து சூப்பராக தெரியும் பார்த்தீங்களா? அங்கிட்டு வெளிச்சம் இருந்தாலும் இப்போ அண்ணமே பேர் இஷான் பேரும் அழகாக தெரியுது, கவின் பேரும் அழகாக தெரியுதா? அங்கிட்டு என் பொண்ணு பேர் ஸ்ரீநிதி பேரும் சூப்பராக தெரியுங்க. நைட் நேரம் வெளிச்சத்துக்கு வந்து வேற லெவலில் தெரியும். நல்லா அந்த எதிர்வலிக்குது பார்த்தீங்களா? எப்படி எதிர்வலிக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், மீன் எல்லாத்தையும் பிறக்கி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்னும் வந்து மஞ்சள் கிளியே பிறக்கணும், அயிலே பிறக்கணும், மற்றபடி ஓரா இந்த கிழிஞ்சா இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிறக்கணும். முக்கால்வாசி மீன் நாங்கள் பிறக்கி முடிச்சாச்சு. ஒரு 2 டீமும் உள்ளே விட்டேன். என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல இன்ன வரைக்கும். தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டீங்களா? அப்போ உள்ளே இருந்ததுக்கு ஏவ கூட வந்து தூக்கியிருக்கலாம்ல. மீனெல்லாம் ஆள் வேணும்ல. ஆ ஊவா ஆ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு.
இங்க எவ்வளவு நேரம் இருக்கு?
இன்னும் இந்த கொஞ்சம் மற்ற மீன் மட்டும் தான் பிறக்க வேண்டியதாக இருக்குது.
நைட் நேரம் மீன் அள்ளிட்டு கிடக்கும். எல்லாரும் மொத்தமாக போயிடுவாங்க. மற்ற மீனை பிறக்கணும்ல, அதுக்காக எல்லாரும் இப்போ கூடையை தூக்குனவங்க எல்லாருமே மீன் பிறக்க போயாச்சு. அங்கே ஏற்றிட்டு இருக்காங்க. சாப்பாடு எல்லாத்துக்கும் இங்கே வந்துட்டுங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே கடையில் சொல்லி சாப்பாடு பார்சல் இருக்குது. சால்னாவாக இருக்குது, எல்லாம் பரோட்டா. ஐயோ அப்பா மீனை சுட்டு எப்படி வச்சிருக்காங்க போடுறா, மண்ணில் விழுந்து கட்டக்கு இழுத்துருவாங்க. இப்போ சூப்பராக இருக்கும். ஓரா சுட்டு தின்றா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஓராலாம் உங்களுக்கெல்லாம் கிடச்சுன்னா சுட்டு சாப்பிட்டு வருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்நேரத்தில் இந்த டைம் நைட் நேரம் உட்காந்து சுட்டு திங்கவும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கத்தில் போனோன்னா ரொம்ப இன்ஜின் சத்தம் மட்டும் அதிகமாக கேட்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன முதலாளி இவ்வளோ லேட்டாக வந்துருக்கீங்க? ஓனரு சரிதான். இல்லையும் சார்ஜ் இல்லைங்க, அதனால தான் பேக் கேமரா வந்து இது ஆக மாட்டேங்குது. நாங்கள் வந்து ஓரளவு மீன் பிடிச்சி போட்டோம், எடை எல்லாமே போட்டு மீன் எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்தை ஏற்றி முடிச்சு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி வீடியோ வரணும்னா நம்ம தூத்துக்குடி மீனவனை எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தூத்துக்குடி மீனவனை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.